இப்ப பாண்டியனை குறித்து பாட்டு அடுத்த பாடலை பார்க்கலாம். பாண்டிய நாடு முத்துடைத்து, அதாவது சோழ நாடு சோறுடைத்து, சேர நாடு தந்தமுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப பாண்டிய நாட்டினுடைய முத்து வளத்தை குறித்த பாடல் தான் இந்த பாடல்ல வந்து பேசப்பட்டிருக்கிறது. வாருங்கள், பாட்டு வழியாக பார்க்கலாம். நந்தின் இளஞ்சினையும் புன்னை குவி மொட்டும் பந்தர் இளங்கமுகின் பாலையும் சிந்தி திகழ் முத்தம் போல் தோன்றும் செம்மற்றே தென்னவன் நகைமுத்த வெண்குடையான் நாடு. தென்னவன், தென்னன் அப்படின்னா பாண்டியன் அர்த்தம். பாண்டியனுடைய நாடு எப்படி இருந்ததா, சிந்தி திகழ் முத்தம் போல். நான் ஏற்கனவே சொன்னேன், போல்னு வந்துருச்சு பாருங்க, ஓமை அணி. மேல பாடல்லையும் நான் சொல்லியிருக்கிற ஓமை அணி இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்லையும் பாருங்க ஓமை அணி இடம்பெற்றிருக்கிறது, போல் அப்படிங்கிற ஓம உருவு வந்திருக்கிறது. நீங்க தொடர்ச்சியா ஒவ்வொரு பாட்டையுமே நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒண்ணு அதுக்குள்ள அணிநயம் இருக்கும், அல்லது சொல் நயம் இருக்கும், கற்பனை இருக்கும், பொருள் நயம் இருக்கும், இது அத்தனையும் கூட கலந்த நிலையிலும் இருக்கும். அப்படியான ஒரு சிறப்பு மிகுந்த பாடல் தான் முத்தொள்ளாயிர பாடல்கள். சரி வாங்க பாட்டுக்குள்ள போலாம். இப்ப பாண்டிய நாடு வந்து இது போல முத்துக்கள்லாம் சிதறி கிடக்கக்கூடிய ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு நாடாக பாண்டிய நாடு வந்து காட்சி அளித்ததாம். அப்படி முத்துக்கள் நிறைந்த வளத்தோடு இருக்கக்கூடிய நாடுதான் பாண்டிய நாடு. சேர நாடு நீர்வளப்பத்தோடு இருக்கக்கூடியதுன்னாங்க. அதனாலதான் நம்ம அங்க குஞ்சு பறவைகள், ஆம்பல் மலர்லாம் பார்த்தோம். பாண்டிய நாடு முத்து வளம் மிகுந்ததுங்கிறாங்க. சரி, என்னென்ன முத்துக்கள் அங்க சிதறி கிடந்தது? மூன்று வகையான முத்துக்களை சொல்றாரு. ஒண்ணு, நந்தின் இளஞ்சினையும். நந்து என்றால் சங்கு என்று பொருள். அந்த சங்கினுடைய இளம் முட்டைகளும், சினைனா முட்டை, இளஞ்சினைன்னும் போது அந்த ஈன்றெடுத்திருக்கக்கூடிய ஈன்ற நிலையில் இருக்கக்கூடிய சின்ன முட்டை வந்து அப்படியே முத்துக்கள் போல இருக்கும் இல்லையா, சின்ன சின்னதா, அத சொல்றாரு. அந்த சங்கினுடைய இளம் முட்டைகள் பார்ப்பதற்கு முத்துக்கள் போல அங்க சிதறி கிடக்கிறதா நந்தின் இளஞ்சினையும். அடுத்தது புன்னை குவி மொட்டும். புன்னைனா புங்க மரம், நம்ம ஊர் பக்கத்துல புங்க மரம்னு சொல்லுவோம். அந்த புன்னை மரத்திலிருந்து விழக்கூடிய அந்த அரும்புகள் பாத்தீங்கன்னா அப்படியே சின்னதா வெள்ளையா முத்துக்கள் போல காட்சி தரும். அப்ப அந்த புன்னை மரத்தினுடைய குவி, சிறுமையாக இருக்கக்கூடிய குவிந்திருக்கக்கூடிய அந்த மொட்டு, நீங்க அந்த அரும்புகளை போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படியே லைட் பிங்க்ல இருக்கும். பார்ப்பதற்கு அப்படியே முத்துக்கள் போலதான் காட்சி தரும். அதை சொல்றாங்க புன்னை குவி மொட்டும். ரெண்டாவது. மூன்றாவது என்ன சொல்லியிருக்காங்க? பந்தர் இளங்கமுகின் பாலையும். கமுகு மரம்னா பாக்கு மரம்னு சொல்லுவாங்க. இந்த பாக்கு மரம் நீங்க தென்னை மரத்தை பார்த்திருந்தாலே பாக்கு மரத்தை நீங்க பார்க்கலனாலும் அது போல காட்சிப்படுத்திக்கலாம். இந்த பாக்கு மரத்துல அந்த பாலை போன்ற ஒரு பகுதி இருக்கும் இல்லையா, அந்த பாலையில ஒரு நெல் கதிர் போல ஒரு இது இருக்கும், அது நெல்மணி போலவே இருக்கும் அந்த பாலையில. அதை தான் இங்க வந்து இளங்கமுகின் பாலையும், அந்த பாலையில் இருக்கக்கூடிய கமுகு மரத்தில் இருக்கக்கூடிய நெல்மணி போன்ற அந்த முத்துக்களும் கீழே சிதறி கிடப்பதால் பார்க்கும் இடந்தோறும் புன்னையினுடைய குவி மொட்டு, இந்த இளஞ்சங்கினுடைய முட்டைகள், அதே போல பாக்கு மரத்தினுடைய அந்த பாலையிலிருந்து உதிர்ந்த அந்த நெல் போன்ற முத்து மணிகள், இது எல்லாமே ஆங்காங்கு சிதறி கிடக்கக்கூடிய காரணத்தால் அந்த பாண்டிய நாடு முழுவதும் முத்துக்கள் நிரம்ப பெற்ற நாடாக காட்சி தருகிறது. இப்படியான முத்து வளப்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் பாண்டிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய நாட்டினுடைய முத்து வளத்தை குறித்து இந்த பாடல் மிக அற்புதமாக படைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த பாடல், நிறைவான பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சேரனை பார்த்தாச்சு, பாண்டியனை பார்த்தாச்சு, அடுத்து மூன்றாவது நம்ம சோழ நாடை பார்க்கணும். சோழ நாடு சோறுடைத்துன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப கண்டிப்பா அந்த இடத்துல ஏற்களம் பற்றி பாடியிருப்பாங்க, போர்க்கள சிறப்பும் அதே போல இருக்கும். இப்ப இந்த பாடல் வந்து ரெண்டுமே ஏற்கள சிறப்பு, ஏற்களம்னா உழவு தொழில், ஏற்கள சிறப்பை பத்தியும் சொல்லியிருக்குது, போர்க்கள சிறப்பை பத்தியும் சோழ நாட்டு வளத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு சிறப்பும் என்னங்கிறத குறித்து பாட்டுக்குள்ள பார்க்கலாம் வாங்க. காவல் உழவர் களத்தகத்து போர் ஏறி நாவலோ என்றிசைக்கும் நாளோதை காவலன் தன் கொல்யானை மேலிருந்து கூற்றிசைத்தல் போலுமே நல்யானை கோக்கிள்ளி நாடு. போலுமே வந்துருச்சு பாருங்க, உவமையன் இங்கே வந்துருச்சா? அப்ப நான் மேல அந்த சிறப்பு முத்தொள்ளாயிரத்தினுடைய சிறப்புகள் நீங்க ஒவ்வொரு பாட்டுக்குள்ளேயுமே பார்க்கலாம். போலுமே அப்படின்னு வந்துருச்சு. இப்போ கோக்கிள்ளி நாடு, கிள்ளி, நீங்க இந்த மன்னர்களுக்குரிய அந்த சொற்களை எல்லாம் அப்படியே அடையாளம் கண்டுகிட்டே வாங்களேன். சேரனுக்கு கோதைன்னு சொன்னாங்க, பாண்டியனுக்கு தென்னவன்னு சொன்னாங்க, இப்ப சோழனுக்கு பாருங்க கிள்ளி என்கிற பெயரை சொல்கிறார்கள்.